கிறிஸ்தவமானது சட்ட விரோதமான மார்க்கமாக இருந்தது. விசுவாசத்து நிமித்தம் பலரும் தங்களது வாழ்வை தியாகம் செய்த வண்ணம் இருந்தனர். ரோம கடவுள்களுக்கு பலி செலுத்தாததினாலே கிறிஸ்தவர்களை ரோமர்கள் கொலை செய்து வந்தனர். இங்கு இரேனியஸ் மக்களுக்காக ரோமர்களிடம் போராடினார். அவர்கள் கிறிஸ்தவர்களை கொடூரமாக சித்திரவதை செய்து தனிப்பட்ட முறையில் அவர்கள் கைது செய்யப்பட்டு தீங்கிழைக்கப்பட்டு சபையாக அடிக்கப்பட்டார்கள். படுகொலைகள் அரங்கேறின. ரோம அரசாங்க தலைவர்கள் ரோமர்களுக்கு எப்பொழுதும் பொழுதுபோக்கு நிகழ்வுகளாக இதனை அரங்கேற்றினர். கிறிஸ்தவர்களை கொடூரமாக நடத்தி அவர்களை கொலை செய்தனர். இரேனியஸ் எழுதும்போது அங்கு கிறிஸ்தவர்களுக்கு விரோதமான கலவரங்களும் கிறிஸ்தவரானது நிமித்தம் பலரும் சிறையில் இடப்பட்டு துணிந்து நின்றவர்களை பொது விடுமுறை என்று ஒரு களத்திற்கு கொண்டு வந்து மக்களுக்கு முன்பாக அவர்கள் கொலை செய்யப்பட்டனர். ரோமர்கள் பல நூறு கிறிஸ்தவர்களை படுகொலை செய்து வந்தனர். பலரும் மரணம் வரை தங்கள் விசுவாசத்தில் உறுதியாய் நின்றார்கள். அவர்களுள் பிளான்டினா என்ற அடிமை பெண்ணும் இருந்தாள். அவள் கிறிஸ்துவுக்காக கொண்டிருந்த விசுவாசத்தின் நிமித்தம் அந்த களத்தில் அவள் பட்ட பாடுகள் கூடியிருந்த அனைவரையும் வியப்பிற்குள்ளாக்கியது. தண்டனைகள் பலவிதம். அவைகளுள் ஒன்று எரிக்கும் நாற்காலி. அதன் அடியில் அதிகமான அளவு நெருப்பை உண்டாக்கி அந்த நாற்காலியில் கிறிஸ்தவர்களை உட்கார வைப்பார்கள். பிளாண்டினா, பலி செலுத்துவாயா? நான் ஒரு கிறிஸ்தவள், எந்த ஒரு துன்மார்க்கத்தனமும் நான் செய்யக்கூடாது. நல்லது, நீ மரித்தால் உன்னுடைய மகனை யார் வழி நடத்துவார்? என் மகன் நீடூழி வாழ்வான். இப்படி லியானில் நூற்றுக்கணக்கான கிறிஸ்தவர்களை சித்திரவதை செய்து கொன்று குவித்தது இரேனியஸுக்கு மிகுந்த வருத்தமாகவும் கஷ்டமாகவும் இருந்தது. அவர், நீ விசுவாசத்திற்காக மரிப்பாய் என்றால் இதை நீ நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். நீ ஒரு குழியில் தள்ளப்பட்டாலும் சித்திரவதை செய்யப்பட்டாலும் விலங்கினால் சிறை போடப்பட்டாலும் நீ அவையெல்லாம் எதற்காக என்பதை புரிந்து கொள்.